அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி டீம் வந்து செகண்ட் டைமாக வந்து எஸ்எஸ் மியூசிக்கு வராங்க இல்லையா? அது ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நம்ம டைரக்டர் சார் காலையிலே வராங்க, டீமில் இருக்கிற எல்லாரும் வராங்க. அது காலையிலே வராங்க, ஒம்பது மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம புதுசாக வந்து நிறைய பேர் வராங்க. இப்போ அஜய் வராரு, அப்புறம் வெண்ணிலாவா பண்ணுறாங்க இல்லையா, அவங்க வராங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம அன்பு இருக்கார் இல்லையா, அவர் வராரு. இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. அதில் வந்துட்டு ஆனால் இதில் முக்கியமாக நான் வந்து இந்த வீடியோ பண்ணது காரணமே யார் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம டைரக்டரை பாராட்டணுங்க. ஆயிரம் கேள்வி கேட்பாங்களே ஃபேன்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து, ஏன்னா இப்போ வீக்காவாக இருந்தவங்கள பிரிச்சுட்டார் இல்லையா, வீக்காவை ஏன் பிரிச்சிங்க வீக்காவை ஏன் பிரிச்சிங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஃபேன்ஸு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ அதே டைமில் வந்து அவர் மீட்டிங் வராங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபேன்ஸ் மீட்டிங்க்கு. அப்போ வந்து கேள்வி கேட்பாங்க இல்லையா, அப்போ என்ன பதில் சொல்ல வராரு அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் நிறைய பதில் கேள்வி இருக்குது, பதில் ரெடி பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறதான். ஆனால் விஜய் அப்போது நிவின் காவேரி, அப்போ நீக்கா, இப்போது விஜய் காவேரி vika அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையுமே பிரித்து விட்டாரு. ஏன் சார் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அதுக்கு பதில் என்ன சொல்கிறாரு நம்ம பிரவீன் சார் அப்படிங்கிறதான் பார்க்கணும். சன் ஞாயிற்றுக்கிழமை பயங்கர ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. ஆனால் பிஸியாகவே இருப்பாங்க நம்ம டைரக்டர் சார் அண்ட் டீம் எல்லாருமே. எப்படின்னா அன்றைக்கி சா ஈவினிங் தானே வந்துட்டு கலாட்டாவில் அவார்டு நடக்குது, அவார்டு ஃபங்க்ஷன் நடக்குது. இது முடிச்சுட்டு கலாட்டா அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறவங்க ஆனால் வந்து செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதான் நம்ம டைரக்டர் சார் என்னெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு கேட்குறதுக்கு நான் ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை நிறைய நிறைய நமக்கு பிஸியாகி நம்ம நம்மளும் இருப்போம், நமக்கு நியூஸும் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக சூப்பருங்க. விஜய் காவேரி வருவாங்க, அதுக்கப்புறமா நிறைய எல்லாருமே வராங்க அப்படிங்கிறது இதுலேருந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் கேள்விகள் ஏராளம், க பதில் எப்படி தாராளமாக வருமா அப்படின்னு சொல்லி நம்ம தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். சூப்பர் சார், உங்கள் தைரியத்தை பாராட்டுறேன் நான். ஆனால் கண்டிப்பாக வந்து நிறைய பேசுவார், கதை எடுத்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. அது நமக்கு எப்படி கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள்.